அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். சிரியாவின் முக்கிய இராணுவ தளங்கள், மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் தாக்குதலுக்கு இலக்காக இருக்கின்றன. சிரியா தொடர்பில் அமெரிக்கா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக பல அரபுலக நாடுகள் தங்களுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றக்கூடிய பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சிரியாவின் டார்டஸில் இருக்கக்கூடிய நிலத்தடி ஏவுகணை தளம் மிகப்பெரிய அளவில் நிலத்தடியில் ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் சேமித்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய வெடிமருந்து குடோன்கள் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய விமான தாக்குதல் நடத்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நீண்ட தூர ஏவுகணைகளின் கோட்டை என்று நம்பப்படும் இந்த தளம் சோவியத் கால பாதுகாப்பு வான் பாதுகாப்பு சாதனங்களினால் பாதுகாக்கப்பட்டதாகவும், இருந்தபோதிலும் இஸ்ரேலின் உடைய இந்த வேலை நிறுத்தத்தின் போது அந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் சரியாக செயல்படாத நிலையில் நிலத்தடி ஏவுகணை கிடங்குகள், பாரிய அளவிலான வெடிமருந்து கிடங்குகள் மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ரஷ்யாவின் உடைய கடற்படை தளம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு மிக அருகாமையில் இந்த சிரியாவின் டார்டஸ் நிலத்தடி ஏவுகணை தளம் இருக்கின்ற சூழ்நிலையில் அந்த பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மத்திய கிழக்கு கடந்தும் இஸ்ரேல் ரஷ்யா இடையில் ஒரு முறுகலை ஏற்படுத்தும் அளவுக்கு இந்த தாக்குதல் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இவ்வாறு இஸ்ரேல் தொடர்ச்சியாக இந்த நேரத்தை பயன்படுத்தி, ஒரு பழமொழி ஏற்கனவே சொன்னோம், ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அதே போல சிரியாவுக்குள் இருக்கக்கூடிய கிளர்ச்சி படைக்கும் சிரிய அரசுக்கும் இடையில் நடந்த மோதல், தற்போது சிரிய கிளர்ச்சி படைகளுக்கும் குர்திஸ் இயக்கத்தினருக்கும் நடைபெறக்கூடிய மோதல் என அங்கு உள்நாட்டு மோதல்கள் தீவிரமடைந்திருக்கும் சூழ்நிலையில் தன்னுடைய ஆக்கிரமிப்பை கச்சிதமாக இந்த தருணத்தை பார்த்து சமயம் பார்த்து நிறைவேற்ற சதி நடவடிக்கையில் ஈடுபடுவதைப் போல இஸ்ரேல் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தீவிரமான குண்டுவீச்சுக்கு நடுவிலே டமாஸ்கஸில் உள்ள ரஷ்ய தூதரக ஊழியர்களையும் பெலாரஸ் மற்றும் வடகொரியாவினுடைய தூதர்களையும் மிக கவனமான முறையில் ரஷ்யா சிரியாவிலிருந்து வெளியேற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய சிறப்பு விமானப்படை விமானம் கெமினிம் விமான தளத்தில் இருந்து குறிப்பாக டமாஸ்கஸில் உள்ள தூதரக நடவடிக்கைகள் மற்றும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்ட தூதரக அதிகாரிகளை வெளியேற்றியிருப்பதாக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அதே போல பெலாரஸ் நாடு உதவி கேட்டிருக்கின்றார்கள் தங்களுடைய நாட்டு தூதர்களையும்.
சிரியாவின் சிக்கலான நிலை கருதி அவர்களை வெளியேற்றி தருமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கமைய பெலாரஸ் வடகொரியாவினுடைய தூதுவர்களும் சிரியாவிலிருந்து வெற்றிகரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்யாவின் உடைய கரையோர பகுதியான டாரஸ் பகுதிக்கு கடற்படை தளத்துக்கு அருகாமையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் சூழ்நிலையில் ரஷ்யா தன்னுடைய தூதரக ஊழியர்களை வெளியேற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆனால் டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய ரஷ்ய தூதரகம் தொடர்ச்சியாக செயற்பட்டு கொண்டிருப்பதாகவும் அது மூடப்படவில்லை என்பதையும் மாஸ்கோ உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படியானால் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டதைப் போல ரஷ்யா சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் கூட முழுமையாக சிரியாவிலிருந்து ரஷ்யாவின் பிடி விலகவில்லை என்பதை இது காட்டுகின்றது. ஏற்கனவே சிரியாவினுடைய கிளர்ச்சி படைகளினுடைய தலைவர் அல் ஜுலானி அவர்கள் ரஷ்ய அதிபர் புடினுக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார். ரஷ்ய படைத்தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதோ ரஷ்யாவை எதிர்ப்பதோ எங்கள் நோக்கமில்லை, சிரியா தொடர்பான ரஷ்ய நிலைப்பாட்டிலும் மாற்றம் தேவை என்று ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். அதற்கேற்ற வகையில் ரஷ்யாவினுடைய டமாஸ்கஸ் தூதரகம் இயங்கிக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து பெஞ்சமின் நெதன்யாகு விடுத்திருக்கக்கூடிய ஒரு செயற்பாடு, எரியும் வீட்டில் கொள்ளியை பிடுங்குவது போல என்று சொல்வார்கள். ஏற்கனவே வீடு பற்றி எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கிருக்கும் சில பொருட்களை சிலர் திருடி செல்வார்கள். சுனாமி அனர்த்தம் வந்த பொழுது அங்கு மக்கள் செத்து விழுந்து கிடந்தார்கள். கரையோர பகுதிகளில் பிணங்கள் இருந்த போது அந்த பிணங்களில் இருந்த ஆபரணங்களை, நகைகளை பலர் திருடி கொண்டு சென்றதாக கூறினார்கள். அதை போன்றதொரு நடவடிக்கையை தான் தங்கி இஸ்ரேல் செய்கின்றார்கள். சிரியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு போர், மிகப்பெரிய சிக்கல், அரசியல் ஸ்திரமற்ற தன்மை நடைபெறும் போது அந்த சந்தடி சாக்கில் இஸ்ரேல் படைகள் வேகமாக டேங்கிகள் சகிதம் முன்னகர்ந்து கோலான்குன்று பகுதிகளை முற்றாக ஆக்கிரமிப்பு செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு பல கண்டனங்கள் எழுந்துள்ள சூழ்நிலையில் அதை பொருட்படுத்தாத இஸ்ரேல் தற்போது கோலான்குன்று பகுதிகளுக்கு குடியேறிகளை, இஸ்ரேல் குடியேற்றவாசிகளை அழைப்பதான ஒரு அறிவிப்பு மீண்டும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே கோலான்குன்று பகுதிகளை கைப்பற்றியதே ஐநா சாசனப்படி தப்பென்று கூறப்படுகின்றது. அது சிரியாவுக்கு சொந்தமான பகுதி. சிரியா லெபனான் இஸ்ரேல் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கோண பகுதியின் கேந்திர மையத்தில் இந்த கோலான் குன்றுகள் அமைந்திருக்கின்றது. இது சிரியாவிலிருந்தும் லெபனானிலிருந்தும் இஸ்ரேலிலிருந்தும் சந்திக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்கின்றது. எனவே அந்த பகுதிக்கு குடியேற்றவாசிகளை மீண்டும் அழைத்து அவர்களை குடியேறுமாறும் வீடுகளை கட்டி கொடுக்க போகின்றோம் என்று ஒரு அறிவிப்பை இஸ்ரேல் விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே காசாவில் பாலஸ்தீனர்களின் நிலங்களை ஆக்கிரமித்து அங்கு குடியிருப்புகளை உருவாக்குகின்றார்கள். மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்களின் குடியிருப்புகளை, நிலங்களை அடாத்தாக பிடித்து அங்கே குடியிருப்புகளை உருவாக்குகின்றார்கள். மறுபுறம் லெபனானில் லெபனான் இலக்கில் சென்று குடியேற்றங்களை அமைத்துக் கொள்கின்றார்கள். இவை போதாதென்று தற்போது சிரியாவுக்குள்ளும் குடியேற்றவாசிகளை இவர்கள் அழைத்திருப்பது இஸ்ரேலின் உடைய ஆக்கிரமிப்பு கொள்கையும் அடுத்தவர் நிலங்களை பிடிக்கும் கொள்கையிலும் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்பதை தெளிவாக காட்டுகின்றது. இதற்கு ஐநாவா, உலக நாடுகளா, யார் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றார்கள் என்பதுதான் இன்று எழுந்துள்ள மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில் நெதன்யாகுவின் கோலான் குன்று பகுதிகள் கைப்பற்றப்பட்டமை மற்றும் அங்கு மக்களை குடியேற்றும் திட்டத்திற்கு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், ஈராக் போன்ற நாடுகள் மிக பெரிய அளவிலான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு கடும் கண்டனத்தை இவர்கள் வெளியிட்டிருப்பதாக சவுதி, துபாய், கத்தார், ஈராக்கினுடைய தூதரகங்கள் தங்கள் தங்களுடைய ட்விட்டர் பதிவில் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர்கள் எப்போதுமே கடும் கண்டனங்களை வெளியிடுவதை தவிர வேறு எதையும் செய்யப்போவதில்லை என்பதை நாங்கள் இந்த அக்டோபர் ஏழாம் தேதி முதல் பார்த்து வருகின்றோம். காசாவில் நாற்பத்தையாயிரம் பொதுமக்கள் வரை கொல்லப்பட்ட போதும் கூட இவர்கள் கடும் கண்டனத்தை தான் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்ற ஒரு கடும் கண்டனத்தை தான் மீண்டும் இவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய கண்டனம் எந்த ஒரு பாதிப்பையும் அந்த பிராந்தியத்தில் ஏற்படுத்தப் போவதும் இல்லை. சிரியாவில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை மாற்றப் போவதும் இல்லை. சிரிய குடிமக்களை பாதுகாக்கப் போவதும் இல்லை. வெறும் கண்டனங்களாக, அறிக்கைகளாகத்தான் சென்று மறைகின்றன என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து துருக்கியினுடைய அறிவிப்பு. துருக்கி சிரியாவினுடைய புதிய கிளர்ச்சி படைகளுக்கு ஆயுதங்கள் வழங்குவதற்கும் பயிற்சிகள் வழங்குவதற்கும் தாம் தயாராக இருப்பதாக எர்டோகனை மேற்கோள் காட்டி நேற்று ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம். இன்று அது அதிகாரபூர்வமாக துருக்கியினுடைய பாதுகாப்பு அமைச்சராலேயே வெளியிடப்பட்டிருக்கின்றது. துருக்கியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் அதிகாரபூர்வமாக புதிய சிரியாவினுடைய அரசாங்கம் எங்களுக்கு கோரிக்கை விடுத்தால் சிரியாவுக்கு இராணுவ உதவிகளையும் இராணுவ ஆதரவுகளையும் இராணுவ பயிற்சிகளையும் வழங்க நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம் என துருக்கியினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் என்றொரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை இஸ்ரேல் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்கின்றார்களோ அதை போல துருக்கியும் தன்னுடைய பிடியை சிரியா மீது வைத்திருப்பதற்காக அந்த கிளர்ச்சி படைகளுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல அமெரிக்கா இஸ்ரேலுடன் சேர்ந்து ஈரான் ரஷ்யாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காக துருக்கியும் இணைந்து கொண்டு இந்த கிளர்ச்சி படைகளுக்கு பின்னால் இருந்தார்களா என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் துருக்கியினுடைய இந்த அறிவிப்பு தற்போது வந்திருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்பதை சிரியாவில் ஊகிக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் ரஷ்யா என்ன செய்ய போகின்றார்கள், ஈரான் என்ன செய்ய போகின்றார்கள், துருக்கி என்ன செய்ய போகின்றார்கள், குர்திஸ் போராளிகள் என்ன செய்ய போகின்றார்கள், கைப்பற்றிய சிரிய கிளர்ச்சி படை தான் அங்கு ஆட்சி எவ்வாறு ஸ்திரமாக ஆட்சி செய்ய போகின்றார்கள், அமெரிக்கா என்ன செய்ய போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய. ஏனெனில் பல வல்லரசு நாடுகளின் பிடியில் சிக்கி சீரழிவுக்குள்ளாக இருக்கின்றது சிரியா. தங்களின் வல்லரசு கனவுக்காக, தங்களின் பிராந்திய நலனுக்காக அப்பாவி சிறிய மக்களையும் சிறிய தேசத்தையும் அனைத்து நாடுகளும் பந்தாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய விடயம்.
இந்த நிலையில் அமெரிக்கா தன்னுடைய அனைத்து குடிமக்களையும் உடனடியாக சிரியாவை விட்டு வெளியேறுமாறு ஒரு அவசர அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் மீண்டும் ஒரு தாக்குதல்கள், வன்முறைகள் நிகழ்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் அமெரிக்க குடிமக்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக சிரியாவின் பிரதேசங்களை விட்டு வெளியேறி விடுங்கள், அமெரிக்கர்கள் அமெரிக்காவுக்கு வந்து விடுங்கள் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த அமெரிக்கா மற்றவர்களை கேடு கெட்டாலும் அங்கெல்லாம் சண்டைகளை தூண்டிவிட்டு அங்கெல்லாம் சண்டைகளுக்கு ஆயுதங்களை கொடுத்துவிட்டு தன்னுடைய நாட்டு குடிமக்களை பத்திரமாக திருப்பி எடுப்பதில் மிக கவனமாக இருக்கின்றார்கள். அந்த அறிவிப்பை அவர்கள் விடுத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இன்று காசாவின் சுகாதார அமைச்சகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அக்டோபர் ஏழு முதல் காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தையாயிரத்தை கடந்து விட்டதாகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி பதினெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பதாக உயர்வடைந்திருப்பதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி மற்றும் பீரங்கி தாக்குதலில் ஐம்பத்தி ரெண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் எட்டு குழந்தைகள், பன்னிரண்டு பெண்கள், இரண்டு சுகாதார பணியாளர்கள், ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர், அகதி முகாமில் தொண்டு பணியில் ஈடுபட்ட நான்கு உறுப்பினர்களும் உள்ளடங்குவதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே உலக நாடுகளின் கண்டனங்கள், அறிக்கைகள், போர் நிறுத்த கோரிக்கைகள் என்பவற்றை கடந்தும் அங்கு பாலஸ்தீனர்கள் தினமும் செத்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய துயரமாக இருக்கின்றது. இதுவரை நாற்பத்தையாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் பாலஸ்தீனர்கள் காசாவில் மட்டும் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் உடைய தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி என்ற ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். காசா இனப்படுகொலையை நிறுத்தவும் இஸ்ரேலிய தலைவர்களுக்கு தண்டனை வழங்கவும் உடனடியாக உலக நாடுகள் முன்வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களின் தங்குமிடங்கள் மீதும் வைத்தியசாலைகள் மீதும் கூடாரங்களின் மீதும் பிள்ளைகளுக்கு, சிறிய குழந்தைகளுக்கு உணவளிக்கக்கூடிய உணவு விநியோக மையங்களின் மீதும் காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலை நடத்துவதை நாங்கள் கண்டிக்க வேண்டும். இஸ்ரேலுக்கு அமெரிக்க ஆதரவின் காரணமாக காசாவில் நடக்கும் இனப்படுகொலை தடுக்க முடியாமல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. இதற்கு எதிராக அரபுலக நாடுகள், சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாடுகள், ஐநா இந்த இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு இஸ்ரேலிய தலைவர்கள் அதிகாரிகளுக்கு தண்டனைக்குள்ளாக்குமாறு ஈரான் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அரபுலக நாடுகள் கண்டிப்பது, இஸ்ரேலை தண்டிப்பது என்பதற்கு அப்பால் இஸ்ரேலுடனான ராயதந்திர உறவுகளை கூட அவர்கள் இன்னமும் நிறுத்தவில்லை என்பதுதான் இங்கே கவனிக்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. பல நாடுகள் இன்னமும் கூட இஸ்ரேலுடன் தூதரக உறவை வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இஸ்ரேலுடன் மறைமுகமாக வர்த்தகம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இஸ்ரேலுடன் மறைமுகமாக உறவை வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்கள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு மரண தண்டனை வழங்குவதற்கும் இஸ்ரேல் அதிகாரிகளை தூக்கிலிடுவதற்கும் முன்வருவார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கின்றது. அடுத்து ராஃபாவில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் பாலஸ்தீன போராளி குழுக்களுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவுக்கும் இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் இராணுவத்திற்கும் இடையில் ஜெனின் சுற்றுப்புறத்திலும் மற்றும் கான்யூனிஸ் பகுதியிலும் மிகப்பெரிய அளவிலான மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் ஒரு மெர்காவா டேங்கி, ஒரு கவச வாகனம், இரண்டு இஸ்ரேலிய இராணுவ ட்ரக்குகளை தாங்கள் அளித்திருப்பதாக இஸ்லாமிய ஜிகாத் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினர் பலர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயப்படுத்தப்பட்டதாகவும் பின்னர் இந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட ஐடிஎஃப் இராணுவத்தினர் திரும்ப சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி அல்குட்ஸ் படைப்பிரிவினரால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக ராஃபாவில் நேற்றைய தினமும் அல்கசாம் படைப்பிரிவுக்கும் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் இடையில் பாரிய அளவிலான துப்பாக்கி மோதல் இடம்பெற்ற சூழ்நிலையில் தற்போது அல்குட்ஸ் படைப்பிரிவின் உடைய செய்திகள் வெளியாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து அயர்லாந்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ராயதந்திர மோதல் உச்சமடைந்திருக்கின்றது. குறிப்பாக அயர்லாந்தினுடைய பிரதமர் நேற்றைய தினம் இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான், இந்த இனப்படுகொலை தொடர்பில் உலக நாடுகள் அமைதி காப்பது வேடிக்கையாக இருப்பதாகவும் அங்கிருக்கும் குழந்தைகள் பட்டினிச்சாவை எதிர்கொண்டிருக்கின்றார்கள், ஒரு மனிதனின் அடிப்படை தேவையாகிய உணவை ஆயுதமாக பயன்படுத்துவது அல்லது பட்டினி போட்டு மக்களை கொலை செய்வதென்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இது ஐரோப்பிய நாடுகள் ஐநா தட்டி கேட்க வேண்டும் என்று சாரப்பட நேற்று ஒரு மிக முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இது இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்கள் என்பதற்கற்பால் முற்றுமுழுதும் உண்மையான கருத்துக்கள். தன்னுடைய மனசாட்சியின் அடிப்படையில் அயர்லாந்தினுடைய பிரதமர் இந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். தற்போது இந்த கருத்துக்கள், அவருடைய பேச்சு இஸ்ரேலுக்கும் அயர்லாந்துக்கும் இடையில் மிகப்பெரிய மோதலாக வெடித்திருக்கின்றது. அயர்லாந்தின் டப்ளினில் இருக்கக்கூடிய தங்களுடைய தூதரகத்தை மூடுவதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான தீவிர கொள்கைகளை அவர்கள் மேற்கொள்வதாகவும் இதன் காரணமாக நாங்கள் அயர்லாந்து இஸ்ரேலுடனான உறவில் ஒரு மிகப்பெரிய விரிசல் விழுந்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அயர்லாந்தும் தாங்கள் அவ்வாறு கூறினால் இவர்கள் உறவை முறித்துக் கொள்வார்கள் என்பது தெரிந்திருந்தும் இப்படிப்பட்ட இனப்படுகொலை செய்யக்கூடிய நாட்டுடன் உறவு இருந்தாலும் ஒன்று இல்லாமலும் ஒன்று என்பதைப் போல அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அயர்லாந்தினுடைய தூதரகத்தை இஸ்ரேல் மூடியிருக்கின்றார்கள் என்ற விடயங்களும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.